வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸில் பாருங்கள், இந்த WagonR போட்டு வச்சுருந்தேன். ஆனால் ஐயா பார்த்தீங்கன்னா தேனியிலேருந்து வந்துருக்காரு, ப பயணிலேருந்து வந்திருக்காரு. பயணிலேருந்து நம்மள்ட்ட வந்தார். இவர் அந்த இண்டிகாக்காக வந்தார். ஆனால் இண்டிகா அது முடிஞ்சிச்சு. வந்து சொல்லிட்டு அது சேல் ஆயிடுச்சு சார்னு, உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு வண்டி எடுக்கணும், உங்கள்கிட்ட மட்டும் தான் வந்து எடுப்பேன்னு சொல்லிட்டு நாலு வருஷமாக என்னை ஃபாலோ பண்ணுறாரு. நாலு வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இந்த பயணிலேருந்து வந்து எடுக்கிறாரு. நம்ம அவங்களுக்கு டிரைவிங்கே நம்ம தான் டிரைவரை போட்டு அனுப்புகிறோம். ஏன்னா நம்ம சுத்தமாக கொடுக்குறோம் பொருள். அதனால தான் இங்கேருந்து பயணி வரைக்கும் விட்டு வாங்கினு டெலிவரிக்கே கொடுக்குறோம். நல்ல பொருள் கொடுக்குறனால தான் இங்கேருந்து நம்மளே ஆள் அனுப்புகிறோம். எல்லாம் அனுப்பவே முடியாது. அதுமாரி தெளிவான பொருள் ஐயா நம்ம ரொம்ப நம்பி வந்திருக்காரு. நாலு வருஷமாக ஃபாலோ பண்ணுற சப்ஸ்கிரைபர் தான். வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. இந்த புக் கொடுக்குறோம், அவங்க கமான்னு சொல்லுவாங்க, கேட்டுங்க,
நன்றிங்கய்யா.
பேசுங்க.
நேற்று காலையில் எட்டரை மணிக்கு கிளம்புனேங்க. இன்னைக்கு தான் காலையில் வந்தேன். ஆனால் நேற்று வந்த வண்டி போயிடுச்சு. போனாலும் பரவாயில்ல, ஒரு வண்டி கொடுத்தானும்னு இருந்து எடுத்துகிட்டு போகிறேன். அருமையான வண்டி, நல்லா இருக்குது, சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகிறோம்.
சரி சரிங்க, ரொம்ப சந்தோஷமாச்சுங்க.
ரைட்டுங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் போயிட்டு ஃபோன் பண்ணணும்.
நன்றி நன்றி.
ஆண்டவன் அருள், பொறுமையாக போ.
நம்ம போயிட்டு தெளிவான வண்டிங்க, பக்கா கண்டிஷனு. இந்த கிளம்பும்போது பயணிலேருந்து இங்கே வராங்கன்னா கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறோம். ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரடுக்கு கொடுப்போம். டயர்லேருந்து எல்லாமே நம்ம ஆள் தான் டெலிவரி போகிறாரு. இப்போ டெலிவரியே நம்ம ஆள் தான் எடுத்துன்னு போவார். ஏன்னா அவர் வயசானவர், அவர் நான் அவ்வளோ தூரம் ஓட்ட மாட்டேன்ட்டார். டிரைவிங் தெரியும், ஆனால் அவ்வளோ தூரம் லாங் போக மாட்டேன்னாரு. நம்ம ஆளை வச்சு அனுப்புகிறோம், தரமாக கொடுக்குறோம், தரமாக ஆளை வச்சு அனுப்புகிறோம். ஏன்னா சுத்தமாக நம்ம கொடுத்துட்றோங்க. கொடுக்குற பொருள் சுத்தமாக இருந்தால் நம்ம அனுப்புறதுல ஒன்றுமே இல்லை. பக்கா கண்டிஷனு, தெளிவாக இருக்கும். இன்னும் இன்னொன்று பாருங்கள், இண்டிகா சிங்கிள் ஓனர் வந்திருக்கு. பதினாறு மாடலு சிங்கிள் ஓனர் வந்திருக்கு. பார்த்துங்க, Bismillah காசில் தெளிவாக கொடுப்போம். தெளிவாக இருந்தால் தான் கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். அவ்வளோ தூரம் நம்மளை நாலு வருஷமாக ஃபாலோ பண்ணுறது தான் வந்திருக்குது. நல்ல வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு WagonR. ஆனால் அப்டேட் பண்ணி வச்சுருந்தது நல்ல வண்டின்னு அவர் வந்தவொடனே மனசுக்கு பிடிச்சிச்சு, எடுத்துட்டாரு. ஒரு தெளிவான வண்டி அப்டேட் பண்ணுறேன். இதேமாரி பக்கா கண்டிஷன் குவாலிட்டியாக இருக்கிறது கொடுக்குறோம். குவாலிட்டிலாம் கொடுக்க மாட்டோம். ஒரு டெலிவரி நம்ம ஆளாக வச்சு அனுப்புகிறோங்க. இந்த கிளம்பிட்டாங்க. நம்ம டைலர் டிரைவரை கொடுத்து தான் நம்ம அனுப்புகிறோம். பயணிக்கு போது வண்டி கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறோம். அதனால தான் அங்கே இல்லாமல் இங்கே இருக்க வண்டிங்களா நாலு வருஷமாக ஃபாலோ பண்ணுறாரு. வந்தார் நம்மள்ட்ட, ஃபாலோ பண்ணுற வந்துட்டார், கிளம்புறாரு. ராமதாஸே பொறுமையாக போ, போயிட்டு விட்டுட்டு எனக்கு ஃபோன் போடு, சரியா? ஒரு போ சார், பொறுமையாக போங்க.
ஆ.
ஆ போங்க, கிளம்புங்க. ஆ சரிம்மா, ரொம்ப நன்றி. வா, விட்டு எனக்கு கால் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பு. ஓகேப்பா. ம் கிளம்பிச்சுங்க. நம்ம ஆளை வச்சு பயணி வரைக்கும் குத்து அனுப்புகிறேன். தரமாக கொடுக்குறோம். கொடுக்கறதுனால ஜெயிக்கிறோம், ஜெயிச்சு நிற்கும். கொடுக்குற பொருள் சுத்தமாக இருப்போம். Bismillah காசை நம்பி வரவங்களுக்கு நல்ல வண்டி நிறைய கொடுப்போம். வீடியோ பாருங்கள், பார்த்து நேருங்க. வரும் செட்டு காலி ஆகுது, திரும்ப வண்டிங்க வந்து காலி ஆகுது. தரமாக கொடுக்குறோம். இந்த இண்டிகா ஒன்று வந்திருக்கு நம்மள்ட்ட, சிங்கிள் ஓனரில் தெளிவாக இருக்கும். ஓனர் ஒன்றுனா ஒன்று இருக்கும், ரெண்டுனா ரெண்டு இருக்கும். நாலு ஓனர் வண்டி, அஞ்சு ஓனர் வண்டி, ரெண்டு ஓனர்னு வீடியோ போடவே மாட்டேன். எப்போவுமே கரெக்டாக கொடுப்போம், தெளிவாக இருக்கும். Bismillah காசை பாருங்கள், எல்லாமே வீடியோ பார்க்குறேன். வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.